இரண்டு புதிய நிகழ்ச்சிகளை ராவணாவில் வந்து தொடர்றோம் நம்ம. ஒன்று வந்து பிரபல அக்குபஞ்சர் மருத்துவர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் என்ன கேள்வி, உடல்நலம் சார்ந்து எந்த கேள்வியை நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கான பதில் அவர் வந்து மாற்று மருத்துவம் எப்படிலாம் இருக்குதுன்றதை பற்றி விளக்குறாரு. உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே நீங்கள் சில தற்காலிகமாக சில மருத்துவ சிக்கல்களை தீர்த்துக்கலாம் அப்படின்றது தான் இதனுடைய நோக்கம். நிறைய கேள்விகள் இப்போவே வர தொடங்கி இருக்கிறது. இரண்டாவது நிகழ்ச்சி பிரபல வழக்கறிஞர் டாக்டர் ஜி தியாகராஜன், சட்டக்கல்லூரியில் கெஸ்ட் லெக்சரராக இருக்கிறாரு, மூத்த வழக்கறிஞர். சட்டம் என்ன சொல்கிறது? உங்களுக்கு சட்டம் குறித்து நிறைய சிக்கல்கள் இருக்கும், கேள்விகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். தனக்கு ஒரு பிரச்சனை இது எப்படி தீர்க்குதுன்ற ஒரு மன பிரச்சனை இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி இருக்கிறது. இரண்டுக்கும் உங்களுடைய பேராதரவு எப்பொழுதும் போல இருக்க வேண்டுகிறேன். ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலவிரும்பிகளுக்கு வணக்கம். திமுகவினுடைய ராஜ விசுவாசி அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு இன்னைக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. இந்த ஜாமீன் கிடைத்ததை எட்டி திமுக வட்டாரம் மகிழ்ச்சி கடலில் கொண்டாடுகிறது. பட்டாசு வெடித்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவருடைய அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய சொந்த ஊர் தொடங்கி சென்னை வரைக்கும் இன்னும் பல்வேறு இடங்கள்லையும் பெரிய அளவில் வான வேடிக்கைன்ற மாதிரி பட்டாசு வெடித்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, இனிப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வந்த உடனே அவருக்கு என்ன மீண்டும் அமைச்சர் பதவி அப்படின்ற ஒரு பேச்சு வந்து ஓடிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் வந்து பார்த்துருவோம். இந்த செந்தில் பாலாஜியை வந்து நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் சிறைப்படுத்துவோம், அவர் மீது வழக்கு போடுவோம், கைது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஏரியாவிலேயே இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா Stalin அவர்கள் கடந்த ஆட்சியின் போது எதிர்க்கட்சியாக இருந்தபொழுது தேர்தல் பிரச்சாரத்தை அதை சூளுரைக்கிறார், சபதம் போடுறாரு. அவர் மேலே நிறைய அலிகேஷன் இருக்கிறது, இப்படிப்பட்ட நபர்கள் நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் அவர் மேலே வந்து வழக்கு போட்டு சிறைப்படுத்துவோம் அப்படின்ற அளவுக்குலாம் சொல்லிக்கிறாரு, பேசினார். ஆனால் அதிக ஆட்சி மாற்றம் வர்றதுக்குள்ளாரே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலை பார்த்தா அந்த செந்தில் பாலாஜி திமுகவில் இருக்கிறாரு. மிகப்பெரிய அமைச்சர் பதவியெல்லாம் அவருக்கு கிடைக்குது. மின்வாரியத்துறை, அதுக்கு அடுத்தது இந்த அமலாக்கத்துறை, மதுபாட்டில் இதெல்லாம் இருக்குல்ல, மிகப்பெரிய அளவில் கரன்சி புரள்ற இடம் அவருக்கு பெரிய அளவில் கிடைக்கிறது. மிகப்பெரிய பணம் கொழிக்கும் துறைகளாக அவர் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில் மேலிடத்துக்கு மிகப்பெரிய செல்வாக்குள்ள மனிதராக நெருங்கி பழகிட்டு இருக்கிறாரு அப்படின்லாம் பேசப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறில் அமலாக்கத்துறை இவர் மீது வழக்கு போடுகிறது. விசாரணை சம்மன் அப்படின்னு அனுப்பியிருக்கு. உச்சநீதிமன்றத்துக்கு வரைக்கும் போகிறாரு ரத்து செய்யறதுக்கு, அந்த சம்மனை ரத்து செய்யறதுக்கு. இப்படி படிப்படியான ஒரு போராட்டம் எல்லாம் முடிஞ்சு கடைசியாக இங்கேயே அவருக்கு திரும்ப சம்மன் வருது, திரும்ப வந்து புறக்கணிக்கிறாரு, பதில் இல்லை. இந்த நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் பதினாலாம் தேதி அவர் இடியை வந்து ரெய்டுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. அதிகாலையில் கையோடு அப்படியே கைது பண்ணி கொண்டுட்டு வராங்க. கைது பண்ணி கொண்டுட்டு வந்ததில் அவருக்கான மனித உரிமைகள் பாதிக்கப்பட்டது. அவருக்கு சின்னதாக கையை பிடிச்சி இங்கே நசுக்கிட்டாங்க, அங்கே இது பண்ணிட்டாங்கன்ற மாதிரி. அவர் ஒரு அமைச்சர் இப்படியான பேஷண்ட் இப்படியாக இருக்கிறாரு, மருத்துவம் தேவைப்படுது, இப்படிலாம் வந்து மனித உரிமை மீறி இருக்கிறதெல்லாம் நிறைய பேசுனாங்க, நம்ம பார்த்துருப்போம். உடனடியாக வெளியில் வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. கடைசியாக பார்த்தா பதினைந்து மாதங்கள், ஒன்றரை வருஷம் கிட்டத்தட்ட சிறைக்குள்ளாகவே அவர் காலம் கழிக்க வேண்டியதாக இருக்குது. நல்ல வேளை டெல்லி திகாருக்கு கொண்டுட்டு போகல, அதுக்கான வாய்ப்புகள்லாம் நடந்தது, முயற்சிகள் நடந்தது, வாய்ப்புகள் இருந்ததுன்னு சொன்னாங்க. அதை பற்றி ராவணாவில் கூட பேசியிருந்தோம். ஆனால் என்னன்னு பார்த்தா மாநில அரசனுடைய செல்வாக்குள்ள இந்த சிறைச்சாலையில் புகழ் புழல் சிறைச்சாலையில் தான் இருந்தார். அது மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. எப்படிலாம் இருந்திருப்பாருன்னு உங்களுக்கே தெரியும். கடந்த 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 காலங்களில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சிறைப்பட்டிருந்த போது அதிமுக ஆட்சி திமுக ஆட்சிக்கு வந்தோடனே செல்வி ஜெயலலிதா அவர்கள் மேலே வழக்கு போட்டு பதிலுக்கு கைது பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி கலைஞர் கைது செய்து ரெண்டு நாள் இருக்கிறார்ல, அந்த பிரச்சனைக்காக பதில். அப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் என்பது அவங்களுக்கு நான் சொகுசாக தலையணை, பஞ்சு மெத்தை இப்படிலாம் கொடுத்து பெரிய சொகுசாக தான் இருக்கிறார் சிறைச்சாலைக்குள்ளார, அப்படிலாம் ஒன்றும் கொடுமையெல்லாம் அவர் அனுபவிக்கல அப்படின்னு இதே ஊடகங்கள், இதே திமுக நபர்கள் எல்லோரும் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. நிறைய ஊடகங்களை பார்த்தா ஃபேன்லாம் போட்டு பஞ்சு மெத்தெல்லாம் பெரிய காட்டன் பெட்டெல்லாம் போட்டு வசதியாக ஒரு காட்டேஜில் இருக்கிற மாதிரி தான் அவர் இருந்துக்கிட்டு இருந்ததாக சொல்லி கார்ட்டூன்லாம் போட்டு கிண்டல் அடிச்சிருந்தார். ஆனால் இப்போ செந்தில் பாலாஜி அப்படிலாம் இருந்திருக்க மாட்டார். பாம்புகள் பல்லிகள் நடுவில் தான் அவர் வந்து கொடும் சித்திரவதையை அனுபவித்து இந்த பதினைந்து மாதங்களும் கடந்து இருந்திருப்பார். கொடிய சித்திரவதையெல்லாம் செய்திருக்கும். மிசா காலகட்டத்தில் இந்திரா காந்தியினுடைய காவல்துறை எப்படி திமுகவினர்களை அடித்து நொறுக்கி எலும்பையெல்லாம் முறித்ததோ அதை விட கூடுதலாக ஒரு பெரிய சித்திரவதைக்கு ஆளாகி இருப்பார் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். இந்த நிலையில் தொடர்ச்சியாக அவர் மீதான வழக்கு இங்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தெட்டு முறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த இடி சம்பந்தமான இது வந்தப்போ நீடிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, காவல் நீடிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நீதிபதி அல்லி அவர்கள் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இது சம்மந்தமாக இப்போ கடந்த முறை ஒரு முறை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்தது, அது அப்படியே கிடப்பில் இருந்தது. திரும்பவும் வழக்கு தள்ளி தள்ளி வந்துட்டு இருந்து இன்னைக்கு வந்துட்டு இருக்கிறப்ப நீதிபதிகளிடம் முன்வைக்கப்பட்ட விவாதம், அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். இந்த வழக்கு என்பது விரைவில் வந்து முடிஞ்சிடாது. அதுக்கும் அமலாக்கத்துறை என்ன சொல்லுதுனாக்கா, தமிழ்நாடு அரசு தான் வழக்கை இழுத்துக்கிட்டே இருக்குது, தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்களை மாற்றிட்டு வேற ஏதாவது வழக்கறிஞர்களை வைத்தால் நாங்கள் ஆறு மாதத்திற்குள் இந்த வழக்கை முடித்து விடுவோம் அப்படின்னு ஒரு அதுவும் பதில் கொடுக்குதுங்க. அப்போ இன்னும் ஆறு மாதம் வழக்கு முடிக்கிற வரைக்கும் அவர் சிறையில் தான் இருக்கணும். இது வந்து சரிப்பட்டு வராது. வழக்கு எப்படி பார்த்தாலும் இழுத்துக்கிட்டு போகும். அது அதுவரை ஒருவர் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாதவே இது வரைக்கும் சிறையிலேயே இருந்துகிட்டு இருப்பாரா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் ஒரு கேள்வியை நியாயமாக கேட்டது. தவிர இந்த வழக்கு முடியுது ஒரு பக்கம் இருந்தாலும் நீண்ட காலமாகவே சிறையில் இருக்கிறாரு, எந்த விதத்தில் நியாயமாக இருந்தது இப்படின்னு கேட்டுட்டு தான் அவருக்கான பெயிலை வந்து கொடுக்கறது. இப்போ பெயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முரண்பாடு வருது. கேஜ்ரிவாலுக்கு வந்து முன்னாள் முதலமைச்சர், டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர் கேஜ்ரிவால் அவருக்கு வந்து இதே வழக்கில் இந்த மாதிரி பண பரிவர்த்தனை வழக்கில் தான் கைது செய்து உள்ளே இருக்கிறாங்க. ஜாமீன் கொடுக்குறப்ப கட்டுப்பாடு என்னன்னா, அவருக்கு வந்து கோப்புகளில் எதுவும் கையாளக்கூடாது, கையெழுத்திடக்கூடாது, அது சம்மந்தமான ஆலோசிக்கக்கூடாது, அலுவலகம் போகக்கூடாது. அவர் முதலமைச்சராகவே இருந்துக்கலாம், அலுவலகம் போகக்கூடாது, கோப்புகளில் ப கையெழுத்து போடக்கூடாது, முக்கிய ஆலோசனை கூட்டங்களை எதுவும் நீங்கள் நடத்தக்கூடாது இப்படின்னு ஏகப்பட்ட கண்டிஷன். அதை விட அவர் முதலமைச்சராகவே வேண்டியது இருக்கவே வேண்டியதில்லை. அப்புறம் எதுக்கு இருக்கணுன்றதுக்கு தான் அவர் ராஜினாமா பண்ணார். அங்கே புதிய முதலமைச்சர் அவங்க கட்சியை சேர்ந்தவர்கள் ஒருத்தர் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவர் கோப்புகளில் கையெழுத்தக்கூடாது, ஆலோசிக்கக்கூடாது, அலுவலகம் போகக்கூடாது, முதலமைச்சர் அலுவலகம்னா அப்புறம் எதுக்கு அந்த முதலமைச்சர் பதவி? அப்போ அது இயங்கணுமா இல்லையா, ரன் பண்ணணுமா இல்லையா டெல்லி நிர்வாகத்தை? அதனால் அவர் வித்துட்ராப்ப அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு இன்னொருத்தர் கொண்டு வந்தாங்க. ஆனால் இவருக்கு உண்டான நிபந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சி லட்சம் மதிப்புள்ள இருவர் வந்து ஜாமீன் தரணும். இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொத்து மதிப்பு இருவர் வந்து ஜாமீன் தரணும். வழக்கம் போல் காவல் நிலையத்தில் வந்து கையெழுத்து போட்டுட்டு இருக்கணும், வாரத்துக்கு ரெண்டு முறைன்னு நினைக்கிறேன். அது வந்து போக போக தலைத்திருவாங்க, அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. இவ்வளவு தான், இதை தாண்டி ஒன்றுமே இல்லை. இப்போ கேஜ்ரிவாலுக்கு கொடுத்த அந்த நிபந்தனை இவருக்கு இல்லை, ரொம்ப எளிமையாக தான் வந்திருக்கிறார். இதை ஒட்டி தான் வந்து இவர் அமைச்சர் ஆவதில் தடை இல்லை, மீண்டும் இவர் அமைச்சர் ஆவதில் தடை தடை இல்லை. அங்கே வந்து அதிகாரத்தில் இருக்கும்போது இங்கேயே வந்து என்னன்னா இவர் பதவியில் இருக்கிறாரு, அதனால சாட்சியங்களை கலைத்து விடுவார்னு தான் பேசப்பட்டது. அதனால் எட்டு மாதத்துக்கு பிறகு வந்து அவர் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுறாரு செந்தில் பாலாஜி. இப்போ திரும்ப அவர் விடுது வெளியில் வந்துட்டார், ஜாமீன் வந்துட்டார். ஜாமீனில் வந்தோடனே அவருக்கு சட்டப்படி வந்து அவர் அமைச்சர் பதவி ஏற்கக்கூடாது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. குற்றச்சாட்டு தான் இது. குற்றச்சாட்டில் வந்து தீர்ப்பு வந்து அவர் குற்றவாளி ஆன பிறகு நீங்கள் வேணால் அதை முடிவு எடுக்கலாம். ஆனால் குற்றம் சாட்டப்பட்டவர் அதுவரை அமைச்சர் பதவியில் இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படின்னு முடிவு பண்ணுற அதிகாரம் இல்லை. அது வந்து முதலமைச்சர் யார் தன்னுடைய அமைச்சரவையில் இன்னார் தான் முதலமைச்சர்னு முதலமைச்சர் தான் முடிவு பண்ணணும். சரி, பதவி பிரமாணம் செய்து வைக்கிறப்ப ஆளுநர் மாளிகைக்கு போகணும் இல்லை, அப்போ அவர் வந்து ஒத்துப்பாரானாக்கா அவருக்கு அது ஏற்கனவே அந்த மாதிரிலாம் நிறுத்துறதுக்கு இதெல்லாம் சொல்லி நிறுத்துறதுக்கு அதிகாரம் இல்லை. உச்சநீதிமன்றம் அப்படின்னா வந்து உத்தரவுகளை சொல்லவே இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு போட்ட கண்டிஷன் மாதிரி இவருக்கு போடலை. அதனால் வந்து ஆளுநர் வந்து தடுக்க முடியாது. இப்போ பொன்முடிக்கு எப்படி வந்து ஆளுநர் ஒன்றும் சொல்லாமல் பதவி பிரமாணம் பதவி பிரமாணம் செய்து வைத்தாரோ அது போல தான் செந்தில் பாலாஜிக்கும் அது செய்து ஆகணும். அது இருக்கணுமா இருக்கக்கூடாதா, தார்மீக பொறுப்பு அடிப்படையில் அவர் இருக்கக்கூடாது, சாட்சியங்களை கலைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அமைச்சராக வந்துட்டாருன்னா திரும்ப கலைக்க வாய்ப்பு இருக்குது. இது ஒரு தார்மீக அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் முதலமைச்சர் தான் முடிவு எடுக்கணும். இதுக்கான அதிகாரம் முதலமைச்சர். முதலமைச்சர் தன்னுடைய அமைச்சரவையில் யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றதை அவர் தான் முடிவு பண்ணணும், ஆளுநர் அல்ல. அந்த உரிமை ஆளுநருக்கு கிடையாது. அதில் வந்து நம்ம மறுப்பு சொல்லலை. ஆக அமைச்சரவை இப்போ அமைச்சராக உடனடியாக பதவி ஏற்பார். இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் மிக பிரம்மாண்டமான அளவில் அதை செய்வாங்க. இப்போவே பெரிய கொண்டாட்டம் ஓடிக்கிட்டு இருக்குது செந்தில் பாலாஜின்றது. செந்தில் பாலாஜியினுடைய விடுதலை திமுக கட்சிக்குள்ளாரே சில மூத்தவர்களுக்கு ஒரு அதிருப்தி அப்படின்ற பேச்சு ஓடிக்கிட்டு இருக்குது. நிறைய ஊடகத்தில் வந்து திமுக ஆதரவு ஊடகவியலாளர்களை விதா விவாதம் பண்ணும்போது இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, செந்தில் பாலாஜியினுடைய விடுதலை சிலருக்கு திமுகவிலே கசப்பை தரலாம், வெறுப்பை தரலாம், சலனத்தை தரலாம், விதவிதமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து மிக மூத்த அமைச்சர்களையே வந்து ஓரம் கட்டிட்டு எந்த நேரம் வேணாலும் முதலமைச்சரை பார்க்கலாம், பேசலாம், அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது மற்றவங்களாம் வெளியில் காத்திருக்கணும், சீனியருங்களாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு இன்னைக்கு வந்துருச்சு, தள்ளப்பட்டுருச்சு. அதை ஒட்டி தான் தெற்கே இருக்கக்கூடிய மலைநகரத்தினுடைய ஒரு அமைச்சர் வந்து அவர் மேலே கடுப்பாகி அவர் தான் நிறைய ஆவணங்கள், செந்தில் பாலாஜி சம்பந்தமான ஆவணங்கள்லாம் ஊடகவியலாளர் ஒருத்தர்கிட்ட கொடுத்து ரகசியமாக அவரு தான் பெரிய அளவில் செந்தில் பாலாஜி பற்றி பேசி இது சர்ச்சையாகி இந்த அளவுக்கு வந்து நின்று இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி இவரை வந்து சரி கட்டுவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தி அது முடியாதுன்னு போன பிறகு தான் நிறைய அழுத்தம் கொடுத்து இப்படிலாம் செய்தது. சிறைக்குள்ளே வச்சியும் வந்து எப்படியாவது பேச்சுவார்த்தை நடத்தி அவர் வந்து பாஜக பக்கம் கொண்டு வந்தோம் அல்லது திமுகவுக்கு எதிராக திருப்பணும் அப்படின்றதுல அப்படி எதுவும் நான் மாற மாட்டேன்னு அவர் உறுதியாக இருந்ததாகவும் சொல்லப்படுறாங்க, விவாதிக்கிறாங்க இன்னைக்கு. இதுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மாநில பொறுப்பில் இருக்கிறவங்க டெல்லியில் நிறைய லாபி செய்தாங்க அப்படின்லாம் கூட பேசப்பட்டது. இத்தனையும் தாண்டி தான் இன்னைக்கு அவர் வந்து விடுதலை ஆகிறார். இந்த விடுதலை என்பது திமுகவுக்கு ஒரு நல்ல அறிகுறி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் வந்து வழக்கம் போல் பழைய அந்த ஆட்டம், பழைய அந்த திமிரு, பழைய அந்த அகம்பாவத்தை விட்டு விட்டு இது ஒரு வாய்ப்பு தவறி நமக்கு ஒரு நல்லதாக வந்திருக்கிறது, இதிலிருந்து எப்படி மக்கள்கிட்ட நல்ல பேர் கொண்டுட்டு போகணும் அப்படின்றத முறைப்படுத்தணும் அந்த அரசு அப்படின்றது தான் நம்ம இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். வெளியில் வந்துட்ட உடனே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறது, இன்னும் மற்ற விஷயங்கள் நடத்துறது, எடுத்தங்கவுத்தன் பண்ணுறது அப்படின்றது நிறைய கேள்விக்கு வந்து இடம் இருக்கிறது. அதனால் அமைச்சர் பதவி கொடுக்கணுமா வேணாமா அப்படின்றத கவனிக்கணும் அப்படின்ற ஒரு பேச்சும் வருது ஒரு பக்கம். இல்லை இல்லை அது வந்து எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு இழுக்கு, அதனால் அவரை திரும்பவும் அமைச்சர் பதவியில் உட்கார வச்சு அழகு பார்க்கறது தான் எங்களுக்கான அங்கீகாரம், கௌரவம் அப்படின்னு இருந்தாங்கன்னா மீண்டும் ஒரு விமர்சனம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அமைச்சர் பதவியில் இருந்து அவர் சாட்சியங்களை கலைக்கப்பது கலைப்பதற்கான ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்குதுன்னு கிடைச்சிருச்சுன்னா தகவல் உடனே அது எல்லாமே அவர் கொடுத்த ஜாமீன் ரத்து ரத்தாயிட்டு வழக்கம் போல் சிறை தான் சிறைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா உன்னிப்பாக வந்து இடி வந்து இதை கவனிக்கும், அமலாக்கத்துறை கவனிச்சுக்கிட்டு இருக்கும், துறை சார்ந்தவர்கள் கவனிப்பாங்க. எப்படி எங்கேயாவது நீ சாட்சியை கலைக்கிறதுக்கான ஏதாவது ஒரு மூ ஏதாவது ஒரு மூ எடுக்கணும், ஒரு நடவடிக்கை எடுக்கணும், இல்லை பேசணும், இல்லை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் கண்கொத்தி பாம்பாக இருப்பாங்க. இந்த இக்கட்டான நிலைக்குள்ளே தான் இவர் அமைச்சர் பதவியை தொடரணும். இதை தாண்டி உண்மையிலே சொல்லப்போனால் இவர் அமைச்சர் பதவியை தொடர்வதும் அடுத்தது செல்வாக்க முதலமைச்சர் Stalin அவர்கள் கூட நீடிப்பதும் வந்து உள்ளுக்குள்ளார ஒரு குமைச்சல் இருந்துகிட்டு இருக்குது தான், அது இல்லைன்னா இல்லை. குறிப்பாக வெளிப்படையாக சொல்ல போனாக்கா ஊடகங்கள்லாம் வந்தது, பத்திரிகையில் பேரெல்லாம் வந்தது. இப்போது பெயிலில் வந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர் வந்துட்டு அமைச்சர் நேரு அவர்களுடைய தம்பியை அந்த அவங்களுடைய நெல்லு குடோனில் உட்காந்து சந்தித்து பேசிட்டு இருக்கிறத தகவலை சொல்லி செந்தில் பாலாஜி இன்னும் திமுகனுடைய பல விவகாரங்களை எல்லாம் கொடுத்தது வந்து இந்த தரப்பு தான், அமைச்சர் நேரு தரப்பு தான், அவர் தம்பி தான் அதெல்லாம் செய்தார்னு பத்திரிகைகள் கூட வந்திருந்தது செய்தி.
படங்களோடவே பேசப்பட்டது இந்த விடயம். அப்போ இது வந்து உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு குமைச்சலாக தான் இருக்கும். வலி திரும்ப திமுகவுக்கு தொடருமா அல்லது இதோட நின்றுட்டு வலி நிவாரணத்தோடு இவங்க நிற்பாங்களா அப்படின்லாம் சொல்கிறதுக்கு உறுதியாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படி இருந்தாலும் இந்த முறை வந்துட்டாருன்னா திரும்ப பழைய மாதிரி அவருக்கு செல்வாக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறப்ப மூத்தவர்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கான அங்கீகாரம் வந்து அங்கே குறையுது அப்படின்றப்பெல்லாம் அந்த குமைச்சலும் அதுக்கான எதிர்வினையும் அந்த பக்கம் இருக்கத்தான் செய்யும். எப்படி இருந்தாலும் இவர் வந்திருக்கிறாரு, இந்த இது தொடங்கியிருக்கிறது ஒரு நல்ல விடயமாக தொடங்கி இருக்கிறது. மறுபக்கம் வந்துட்டு இன்னும் ஆறு மாதத்துக்குள்ளாக திமுகவுக்குள்ளார நிறைய புகைச்சல் வரும் அப்படின்னு மூத்த ஊடகவியலாளர்கள் சில பேர் வெளியில் பேசிட்டு இருக்கிறது தகவல் வந்துக்கிட்டு இருக்குது. என்னன்றது பார்ப்போம். ஒரு தொடக்கம் தான். செந்தில் பாலாஜி விடுதலை, அவருக்கு அடுத்த அமைச்சர் பதவி மிக சிறப்பாக பதவியேற்க வைக்கிறதா? ஏன்னா இதே ஆளுநர், இதே பாஜக, இந்த டெல்லி க பாஜக இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு நெருக்கடியை கொடுத்தது செந்தில் பாலாஜி இந்த விஷயத்தில். அப்போ இவர்களுக்கெல்லாம் ஒரு பதிலடி எப்படின்னாக்கா ஒரு சிறப்பான பதவியேற்பு விழாவை நடத்துறதா அப்படின்ற அளவுக்கு டிஸ்கஸ் போயிட்டுருக்கு. இப்போ இல்லை இல்லை பொன்முடிக்கு செய்த மாதிரி சாதாரணமாக இப்போ முடிச்சுட்டு வந்துடலாமா அப்படின்ற பேச்சும் ஓடுது. ரெண்டில் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியல. இந்த ஆளுநரை வந்து வெறுப்பேற்றணும்னு நினைச்சாங்கன்னா ஒருவேளை சிறப்பாக கிராண்டாக பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவாங்க. இல்லை இல்லை நாங்கள் சாதாரணமே பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி முடிஞ்சதுன்னா இது இதோட முடியும். இதை தாண்டி இன்னொரு விமர்சனமும் வருது. என்னென்னா கிட்டத்தட்ட திமுக பாஜக ஒரு ரகசிய ஒப்பந்தத்துக்குள்ளே போயிருக்கிறாங்க, இனிமேல் நல்லதே நடக்கும் அவர்களுக்கு அப்படின்ற ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ஆறு மாதத்துக்கு பிறகு திமுகவில் நிறைய சலசலப்பு இருக்குன்னு பேசுனீங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னாக்கா அது வேற விமர்சனம். ஆனால் இது எல்லாம் முறியடிக்கிற விதமாக ஒரு ரகசிய உடன்பாடு உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் ரெண்டு பேரும் சாதகமாக தான் இருப்பாங்க. பெரிய பகை முட்டல் முதல்னாக்கு பேருக்கு அப்பப்போ கொஞ்சம் சவுண்டு விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இனிமேல் திமுகவுக்கு நல்ல காரியங்கள் டெல்லியிலிருந்து நடக்க தொடங்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. பொறுத்து இருந்து நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல சொன்னல அந்த ரெண்டு நிகழ்ச்சி, மருத்துவர் ஒரு சட்ட வல்லுநர் ரெண்டு பேருக்கான ரெண்டு நிகழ்ச்சி, அதிலே வந்து அந்த கேள்வியை கேட்பதற்கான இமெயில் இமெயில் முகவரி, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கேள்விகளை அதில் அனுப்புங்க மறக்காமல். நன்றி, வணக்கம்.